இலைகளை பயன்படுத்தி காய்களை பழங்களாம் பழுக்க வைக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பழுக்க வைக்க முடியுங்க. இது ஒரு ஆர்கானிக் மெத்தட். பழங்காலத்துலேருந்தே இது யூஸ் பண்ணிட்டு இருந்து வராங்க, காலங்காலமாக யூஸ் பண்ணிட்டு வராங்க. உங்கள் வீட்டில் இருக்க வாழை மரம் வந்து பாதியில் சாஞ்சிருச்சு, இல்லாட்டினா ஃபுல்லாக வெயிட் எடுக்கிறதுக்கு முன்னாடியோ இல்லை பழுக்கிறதுக்கு முன்னாடியோ சாஞ்சிருச்சு அப்படின்னா இந்த வாழைத்தாரை புகை போடாமல் இந்த மாதிரி நீங்கள் பழுக்க வைக்கலாம். புகை போடுறது ஒரு மெத்தட், அது நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. சாக்கில் சந்தன குச்சி மாதிரி வச்சு அதில் வாழைத்தாரை வச்சு கட்டி வச்சுருவாங்க, 2 டேஸில் பழுத்துரும். அது ஒரு கான்செப்ட். பட் இது வந்து பியூர்லி ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்கானிக்கான ஒரு மெத்தட். இது பாலை இலைன்னு சொல்லிட்டுங்க. இந்த இலைகளை வந்து நம்ம கீழே ஒரு லேயர் போட்டு மேலே அதுக்கு மேலே வாழைத்தாரை வந்து சீப் சீப்பாக கட் பண்ணி, அதாவது வாழை தனித்தனியாக சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதுக்கு மேலே இந்த பாலை இலையை மறுபடியும் போட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சு காற்று போகாத மாதிரியோ இல்லைன்னா நிழலான இடத்துல நீங்கள் வச்சு க்ளோஸ் பண்ணி வைக்கும்போது 2 or 3 டேஸ்க்குள்ளே வந்து அந்த காய்கள் வந்து பழங்களாக மாறும். இது வந்து ஒரு ஆர்கானிக் மெத்தட் தான், ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது என்ன சயின்டிஃபிக்காக பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ணுதுங்க. கொஞ்சம் லைட்டான ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ணும்போது பழங்களை வந்து பழுக்குது. சந்தனக்குச்சியும் இதே வேலை தான் பண்ணுது. புகை போடும்போது வந்து உங்களுக்கு ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ணுறதுனால பழங்கள் வந்து பழுக்குது. இன்னும் ஒரு சில இடத்துல குழிகள் எடுத்து குழிக்குள்ளே வந்து இலைகளை வச்சு, வாழை இலைகளை வச்சு தாரை சுற்றி வச்சு மண்ணுக்குள்ளே புதைச்சி வைப்பாங்க. 2 நாளில் பழுத்துரும். இதுவும் ஒரு ஆர்கானிக் மெத்தட் தான். பட் இந்த மூணுலேயுமே எந்த வித சைடு எஃபெக்ட்டுமே கிடையாது. அந்த மூணில் இது ஒரு ஆர்கானிக் மெத்தட், ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணிட்டு இருந்ததுன்னு வைங்களேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆர்கானிக் கார்டன் ரிலேட்டடான அப்டேட்ஸ் எப்போவுமே வந்துகிட்டே இருக்கும். இன்னொரு முக்கியமான இன்ஃபர்மேஷனுங்க, யானை தந்தை வெண்டை சீட்ஸ் வந்து சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஸோ நிறைய பேர் ஆர்டர் பண்ணிங்க, எல்லாத்துக்குமே கொரியர் பண்ணியாச்சு. அடுத்த பேட்சில் எடுத்து வைக்கிறேன், வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. Happy gardening.